கடந்த கல்வியாண்டுல இந்த திருவண்ணாமலை மாவட்ட மாடல் ஸ்கூல்ல இருந்து மட்டும் நூற்றி முப்பத்தி ஏழு மாணவர்கள் நாட்டின் முன்னணி உயர்கல்வி நிறுவனங்களை படிக்க தேர்வாகியிருக்காங்க. இவங்க எல்லாருமே மிக மிக எளிமையான பின்னணியிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள். இது ஒரு மிகப்பெரிய சாதனை. இந்த மாற்றமும் மகிழ்ச்சியும் உங்க எல்லா வீட்டுக்கும் வரணும்னு நான் பாடுபடுறேன். நேற்று இந்த மாவட்டத்துக்கு வந்த உடனே இந்த மாவட்டத்தில் செய்யப்பட்டு வர திட்டங்கள் பற்றி, அவருடைய பணிகளை பற்றி பட்டியலை கேட்டேன். லிஸ்ட் கேட்டேன், அவ்வளவுதான். ஒரு புக்கை கொண்டு கொடுத்துட்டாங்க. லிஸ்ட் கேட்டா புக் வருது. இப்போ ரொம்ப உன்னிப்பா ஒவ்வொரு திட்டத்தை பத்தியும் சொல்லியிருந்தாங்க. அதுல இருந்த விவரத்தை நான் சுருக்கமா சொல்லட்டுமா? இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு பள்ளிகளில் படிக்கிற எண்பதாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது குழந்தைகள் காலை உணவு திட்டத்தில் வயிறார சாப்பிட்டு நல்லா படிக்கிறாங்க. இருபத்தோராயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணு மாணவிகள் புதுமை பெண்களா, பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு மாணவர்கள் தமிழ் புதல்வனா மாசம் ஆயிரம் ரூபாய் பெற்று கல்லூரியில் படிக்கிறார்கள். நான்கு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு சகோதரிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குகிறோம். நான் முதல்வர் திட்டத்துல ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு மாணவர்கள் பயிற்சி பெற்றிருக்காங்க. இந்த விழா மூலமா நகர்ப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு முறை சிறப்பு வன்முறை சிறப்பு வரன்முறைப்படுத்தும் திட்டத்துல ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு வீட்டு மனை பட்டா உட்பட இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பது இலவச வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கியிருக்கிறோம். இப்படி இது வரைக்கும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு இலவச வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கியிருக்கிறோம். மக்களை தேடி மருத்துவம் அந்த திட்டத்துல பத்தொன்பது லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு பேருக்கு பரிசோதனை செஞ்சு நோய் கண்டறியப்பட்டு ஆறு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு பேரோட வீ எழுபத்தி நாலு பேரோட வீட்டுக்கே போய் மருந்துகளை வழங்கிட்டு இருக்கோம். இன்னும் காப்போம் நம்மை காக்க நாற்பத்தி எட்டு திட்டத்துல பதினேழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு பேரோட உயிர்களையும் அவங்க குடும்பத்தோட நம்பிக்கைகளையும் காப்பாற்றிருக்கிறோம். இதெல்லாம் முத்திரை திட்டங்கள்ல சிலதை மட்டும்தான். இதையெல்லாம் கடந்து அந்தியங்கல்ல புதிய உயிரியல் கட்டுப்பாடு ஆய்வக கட்டடம், பழைய அரசு மருத்துவமனை வளாகத்துல ஒருங்கிணைந்த இந்திய முறை மருத்துவ கட்டடம், நூற்றி ஆறு பல்வேறு மருத்துவ கட்டடங்கள் கட்ட ஐம்பத்தி நாலு கோடி ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி ஐம்பத்தி ரெண்டு கட்டடங்களை உங்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். மீதம் இருக்கக்கூடிய ஐம்பத்தி நாலு கட்டடங்களும் விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். அதே போல் போலூர், தண்டராம்பட்டு, செங்கம், வந்தவாசி மற்றும் வெம்பாக்கம் அரசு மருத்துவமனைகள்ல அவசர கால மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் பராமரிப்புக்கான கட்டிடங்களை கட்டியிருக்கிறோம். திருவண்ணாமலையை மாநகராட்சியா தரம் உயர்த்தினோம். திருவண்ணாமலையில புதிய மினி டைடல் பூங்கா கட்டியிருக்கோம். இப்படி சொல்ல சொல்ல பெருமை கொள்ளக்கூடிய வகை திட்டங்கள், சொல்ல சொல்ல தீராத திட்டங்கள்னு நம்ம திராவிட மாடல் அரசுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து செய்யத்தான் போறோம், செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு உதாரணமா சில அறிவிப்புகளை செய்ய போறோம். என்ன அறிவிப்புனா, முதல் அறிவிப்பு, இந்த மாவட்டத்தோட தொழில் வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காக சேத்துப்பட்டு வட்டம் ஏந்தல் கிராமத்துல பன்னெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல முப்பத்தேழு ஏழு முப்பத்தேழு ஏக்கர்ல புது சிட்கோ தொழிற்பேட்டை அமைக்கப்படும். கலசப்பாக்கம் வட்டம் பர்வதமலை அருள்மிகு மல்லிகார்ஜுன சுவாமி திருக்கோயிலுக்கு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும். மூன்றாவது அறிவிப்பு, புதுசா தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய செங்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு பதினெட்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடம் கட்டப்படும். நான்காவது அறிவிப்பு, வந்தவாசி வட்டம் கீழ் சீசமங்கலம் கிராமத்தில் ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு ஹெக்டேர் பரப்புல வீரிய ஓட்டு ரக குடித்தட்டு காய்கறி நாற்றுகளை உற்பத்தி செஞ்சு வழங்கக்கூடிய வகையில புதிய உயர் தொழில்நுட்ப உயர் தொழில்நுட்ப நாற்றங்கால் ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அமைக்கப்படும். இதன் மூலம் கீழ் சீசமங்கலம் மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிராம விவசாயிகளும் பயனடைய போறாங்க. ஐந்தாவது அறிவிப்பு, வேளாண்மை உழவர் நலத்துறையின் திட்டங்கள், தொழில்நுட்ப ஆலோசனைகள், தரமான இடுபொருட்கள் மற்றும் வேளாண் சார்ந்த அனைத்து சேவைகளையும் விவசாயிகள் ஒரே இடத்துல பெற்று பயனடையக்கூடிய விதமா திருவண்ணாமலை மாவட்டம் மழையூர்ல மூணு கோடியே தொண்ணூத்தி நாலு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டுல ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையம் அமைக்கப்படும். ஆறாவது அறிவிப்பு, திருவண்ணாமலை மாவட்டம் அத்தியந்தல்ல நெல், சிறுதானியங்கள், பயிர் வகைகள், எண்ணெய் வித்துக்கள் போன்ற பயிர்களின் உயர் விளைச்சல் ரக சான்றளிக்கப்பட்ட தரமான விதைகளை விவசாயிகளுக்கு காலத்தை வழங்கிட இருநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட சேமிப்பு கிடங்குடன் கூடிய விதை சுத்திகரிப்பு நிலையம் ரெண்டு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அமைக்கப்படும். ஆக நான்கு அறிவிப்புகள் இங்கு புதுசா நான் உங்களிடத்தில் அறிவித்திருக்கிறேன். அறிவித்து விட்டு அத்தோட முடிஞ்சு நான் போயிட மாட்டோம். அது எப்படி நடக்குது, எப்போ ஆரம்பிக்க போறாங்க, எப்போ டெண்டர் விட போறாங்க, எப்போ அடிக்கல் நாட்ட போறாங்க, அதோட பணி எப்போ தொடங்க போகுது, அது எப்போ முடிய போகுது என்பதை கண்காணித்து அதை முடிக்கிற வரையில நானும் தூங்க மாட்டேன், வேலும் தூங்க மாட்டாரு, இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் தூங்க மாட்டாங்க. இப்படி ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு குடும்பம்னு ஒட்டுமொத்தமா தமிழ்நாடும் வளரணும், அதுக்காக தான் உழைக்கிறோம். ஒட்டுமொத்த நாடே திரும்பி பார்க்கக்கூடிய வளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறோம். அதுவும் எப்படிப்பட்ட நிலையிலிருந்து யோசிச்சு பாருங்க. ஒன்றிய பாஜக அரசோட ஜிஎஸ்டியால வரி உரிமை அது இல்லை, நமக்கு வர வேண்டிய நிதியும் தரல. குடைச்சல் கொடுக்கறதுக்காகவே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆளுநர் ஒருத்தர் உட்கார்ந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துகிட்டு தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய துரோகிகள், துரோகிகளுக்கு அடிமை சாசனம் எழுதி தந்து சரணாகதி அடைந்த அடிமைகள்னு அத்தனை சவால்களை முறியடிச்சு நாம் முன்னேறி இருக்கிறோம். இதுதான் திராவிட மாடல். இந்த வளர்ச்சி தான் பலருடைய கண்களை கூச செய்யுது, வயிறு எரியுது. அதனாலதான் எப்படியாவது தமிழ்நாட்டுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தணும்னு பார்க்கிறாங்க. பொறுப்புள்ள ஒன்றிய அமைச்சர், பொறுப்புகள் இருக்கிறவங்க கூட அத்தனை வெறுப்புணர்ச்சியை பரப்புறாங்க. தமிழ்நாட்டு மேல வெறுப்புணர்ச்சியை பரப்புனா அது மூலமா வட மாநிலங்கள்ல வாக்குகளை பெற முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது. அதற்கு பதிலாக என்ன நடக்குது? தமிழ்நாட்டை பத்தி இப்படி பேசுறாங்கன்னு வடமாநில யூடியூபர்கள் தேடி பார்த்து தமிழ்நாட்டோட தனித்தன்மையை, சாதனை திட்டங்களை, பொருளாதார வளர்ச்சியை தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஆதரவா வீடியோ வீடியோக்களை போட ஆரம்பிச்சுட்டாங்க. வளர்ச்சி தொடர்புனா எந்த மேப் எடுத்தாலும் இந்தியாவோட தெற்கு பகுதி வளமாக இருக்கிறத எடுத்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.